மகரமலரிடை புரள உரக கண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே. வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவாம். சிகரவரை மறை மருகு தொரு நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே. செக சிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல். தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவளையிரும் தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும். குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமொடமர் புரியும் முருகன். குமரனரு முகனெதிரும் விருது நிசி சரரணிகள் குலைய விடு கொடிய வேலே. வெங்காள கண்டர். வெங்காள கண்டர் கைச்சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே. சங்கிராம நீசையித்தருளெனத் தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரைபுரை பயிரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனரு முகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே. வேதாள பூதமுடு. வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுரு பசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்தவை வேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தணிகை செந்தூரிடைக் கழி ஆவினன்குடி தடங்கடலிலங்கையதனில் போதார் பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்த முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. புங்கவன் செங்கை வேலே. அண்டர் உலகும் சுழல. அண்டர் உலகும் சுழல எண் திசைகளுஞ் சுழல அங்கியுமுடன் சுழலவே. அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுஞ் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மாணப்பிரங்கி அணியும் மணி ஒலியினிற் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கணுடனும் பகடு தன் புறம்பருஞ்சமனையான். கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலெனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவேள் கந்தன் முருகன் குமரன் வண்குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே. கணவனடல் கொண்ட வேலே. ஆலமாய் அவுணருரு. ஆலமாய் அவணருக்கமரருக்கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கிந்து விற்றண்ணென்று அமைந்தன்பருக்கு முற்றா. மூலமாம் வினையறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்திந்திரர்க்கு மெட்டா. முடிவிலாதந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து மின்பணைகளும் இழுமுத்தும் இனி வாடை மான்மதம் மகிழோடு சந்தனம் இலவங்க நரவமாறுன். தாலமாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்நனையன். தனி நடம் புரி சமர முருகனரு முகன் குகன் சரவண குமரன் வேலே.
சரவண குமரன் வேலே. பந்தாடலில் கழலாடலில். பந்தாடலிற் கழங்காடலில் சுடர் ஊசல் பாடலினொடாடலினெல்லாம் பழந்தெவ்வர் கட்கம் துணிந்திந்திரற்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாரு நாண்மலர் குழலரம்பயர்களும் சசிமங்கையனையர் தாமும் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல். மந்தாகினித்தரங்கச் சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கிஞ்சுகச்சி காலங்கார வாரண கொடி உயர்த்தோன். கொந்தார் மலர்க்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலருந்தொடு தணியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே. கோலத்திருக்கை வேலே. அண்டங்கள் ஒரு கோடி. அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினால் அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் படப் பொருது காலனுங் குலைவுறும் கடிய கொலை புரியுமது செங் கனகாசலத்தைக் கடைந்து முனையிட்டுக் கடுக்கின்ற துங்க நெடுவேல் தண்டந்தனுத்திகிரி சங்கட்குகங்கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழல் விழிக் கொடுவரிப் பருவுடற்பகரலைத் தமனியச் சுடிகையின் மேல். வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே. வாகை திருக்கை வேலே. மாமுதல் தடிந்து. மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமலபவனத்தனைச் சிறையிட்டு மகவாந்தனைச் சிறை விடுத்து ஓமவிருடித் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி பெற்று நா. உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் சோமகலச பிரபாலங்கார தரஜடா சூட்டி காலாந்த காலர் துங்கரக்ஷகத்ரோண கட்க குலிசம்சூல துரக கேசர மாம்பர சேமவடவாம்புயபரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகா தேவநந்தன கஜானன சகோதர குகன் செம்பொல் திருக்கை வேலே செம்பொற்றிருக்கை வேலே. தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை அமுதம் வாய்கொள் செயமளித்தருளெனக்கென உவப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமைக் கடல் சுட்டதிற்கடைந்தெழு கடலும் நீயமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடுமைக் கணபணக் கதிர்முடிப்புடையிற் கடலெறிக் கொடிய உக்ர அழல் விழிப்படுகொலைக் கடைய கட்செவியினுக்கரசினைத் தனியெடுத்தே. சாடுமைப் புயலெனப் பசுநிறச் சிகிரியில் தாய்திமித்துடனடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் ஷண்முகன் தன் கைவேலே ஷண்முகன் தன் கைவேலே. வலாரியல வலாரியலாகுலமிலாத கலவே கரிய மாலரியுனாலு மறைநூல் வலானலைவிலான சிவிலான் மலைவிலானிவர் மனோலயமுலாசம் உறவே. உலாவரு கலோல மகராலய சலங்களுமுலோக நிலை நீர் நிலையிலா ஒலாவொலி நிசாசரர் உலோகமதெலாமழலுலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவடகலா வினோதவாசிலி முகாபிலொசனாசின சிலாத அணிவிலா சிலாமலர் எலாமதிய மோதமதிசேலொழிய சேவக சராபமுகிலாம் விலாச கலியாண கலை சேர பசுமேலை முலை மேவிய விலாச அகலன் விலாழியினிலாழியகல் வானிலனலாரவிடு வேழம் இளைஞன் கைவேலே வேழம் இளைஞன் கைவேலே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
அண்டமாயவனியாகி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாங் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க. சோதியான் தணிகை ஈசன் துருசிலா விழியை காக்க. நாதனான் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இருசெவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதுணர் குமரன் காக்க. துரிசரு கதுப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பையீராயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிளமதலை காக்க. தருக நேரிடவே என்கை தலத்தை மாமுருகன் காக்க. புறங்கையை எயிலோன் காக்க பொறிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. ஊனிரை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோணிமிற் சுரேசனுந்திச் சுழியினை காக்க குய்ய நாணினை யங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறைவனார் காக்க காக்க. அஞ்சுகனமொரிரண்டு மரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருட்காண்கேயன் விளரடித் தொடையை காக்க. செஞ்சரணேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகத்தேவன் என்றாள் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரணிரண்டு நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுரு மலையன் பாதத்தமர்பத்து விரலும் காக்க. பையுரு பழனிநாத பரநகங்காலை காக்க.
மெய்யுடல் முழுதுமாதி விமல ஷண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒலியழ உரத்த சத்தத் தொடுவொரு பூத பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தெவையானாலும் கிலிகொள எனைவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு மூவடிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபர சீட்டியாதி பாங்குடையாயுதங்கள் பகைவரன் மேலே யோச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க. அவ்வியமுணரூணும்போ அசடர் பேயரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் நினைவற்கட்டத் தவ்வியே வருவாராயிற் சராசரமெலாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிட பாம்பை சிங்கங் கரடிநாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலன் சம்பு நடையுடை எதனாலேனு நானிடற்பட்டிடாமற் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க. நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரிதேன் நண்டு காலி செய்ய நேரால பள்ளி நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகவி செய்யிவையால் எற்கோரூரிலாதை வேல் காக்க. சலத்திலை வன்மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எழுந்துயர் தரற்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. யமலியம் பரியம் கைவேன வக்ரக கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூலையா கிராண ரோகம் திமிர்கடல் வாதன் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்தடிபோனைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மங்குடல் வலி ஈடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர் பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றரையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெருஞ்சக்தி வடிவேல் காக்க.
தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்று விக்கல் அவதிசை பேதி சீநோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்தை தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்பொரு கிரந்தி வீக்க நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாசுபற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒருபலைப்போடெழுபுடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையிற்றாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசையூர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலாமீரார் அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடாறுமானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின்றேவ மோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடை திசையின் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போர்க்காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கி நிலை பெறக் காக்க. மேற்கில் இகலையில் காக்க வாயுவினிற் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்க எற்றூங்கு ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயு முத்தையனார் கைவேல் வழங்கு நல் ஊணும் போதும் ஆழ்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க.
இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச்சி வந்தான் வந்தனை காக்க காக்க. ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகை கிரை முன் நிராவிற் காக்க. திரளுடை சூர்ப்பகைத்தே திகழ் பின் நிராவிற் காக்க. நரவு சேர்த்தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகனெங்கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடு இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையற் கூட்டன் தன்னிற் சரவண பவனார் காக்க. நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க. இத்தை கனிவொடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே.